நாட்டையே கொள்ளையடிச்ச நேரு ஃபேமிலிக்கும் தமிழ்நாட்டை கொள்ளையடிச்ச கருணாநிதி ஃபேமிலிக்கும் அது ஏதோ வேற ஒரு கெமிஸ்ட்ரி ரெண்டு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் சார். அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரோட குடும்ப நலனை காப்பாற்றுறதுக்கு கட்சி அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதனால அந்த கூட்டணி அவ்வளோ சீக்கிரம் உடையும் நான் நினைக்கல. EVKS Elangovan நேற்று காலையில் வரப்ப தான் பார்த்தேன், காமராஜர் ஆட்சி வந்து நடத்துறாரு ஸ்டாலின் அப்படின்னாரு. அதுக்கு மரியாதைக்குரிய நான் ஒரு காலத்துல மதிச்ச பழக்கருப்பி அன்னைக்கு சொல்லியிருந்தாரு, இது காமராசரை இழிவுபடுத்தணும்னா இதை விட கேவல செயல காமராசர் சிலைக்கு போய் செருப்பு மாலை போடுங்க ஏன்னார். அதுதான் பதில். புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது, திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது சொன்னார், அண்ணா என்னுடைய அரசியல் தலைவர், காமராஜர் என்னுடைய வழிகாட்டி. அப்பேற்பட்ட யாரு புரட்சித் தலைவரும் காமராஜருக்கு என்னங்க சம்பந்தம் இருந்தது? மோடி இவங்க தரம் தாழ்த்தி பேசாத, நம்ம இவர இந்தியாவை காக்க, ஆப்பிரிக்காவை காப்ப, ஐரோப்பாவை காக்கன்னு இப்ப விளம்பரம் கொடுத்தாரு இல்லைங்க. இவரு போன எலெக்ஷன்ல மோடியை களவாணி திருடன் சொல்லியா. 10 வருட ஆன்டி இன்குமென்சி, காட்டு கூட்டணி, டவுட்டு கூட்டணி, புள்ளி ராஜா கூட்டணி, இதுல என்னுடைய தனிப்பட்ட சில கருத்தையும் சொல்றேன். பிஜேபிக்காரங்க ரொம்ப பூஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க, மோடி மாறி மோடி ஒரு வலிமையான தலைவர், மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாதுன்னு வெளிநாட்டு பின்னணி கூட இருக்குது அவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு இருக்குது. அந்த வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளோட எனக்கு தெரிஞ்ச மொத்த தலைமை ஏஜென்ட் அரவிந்த் Kejriwal. அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்னன்னா, மோடியும் வேண்டாம், கார்கே டாடியும் வேண்டாம். இது என்னுடைய தனிப்பட்ட இது, ரெண்டையும் நீங்க போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. உங்க இதுல சமையல் குறிப்புக்கு வக்கீல் manikandan கூப்பிட்டு கேட்டா எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏதோ அரசியலில் கேட்டீங்கன்னா ஒரு கால் இது அரை இது முக்கால் இது எனக்கு தெரியும். அந்த மாதிரி அவர் யார் அதை சொல்றதுக்கு? பிரசாந்த் கிஷோர் சொன்னார்னு கேளுங்க, அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. சமையல் கலை பத்தி என்கிட்ட பேட்டி கேட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். அவரதை ஒதுக்கி தள்ளுங்க. திரும்ப சொல்றேன், பிஜேபி என்னுடைய பார்வையில் அவங்க மூணாவது முறை அவங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க. அதை நோக்கி தான் நாடு போயிட்டு இருக்குதா நான் நினைக்கிறேன். மற்றபடி மோடிக்கு ஸ்ட்ரோக்கும் வரல, மோடிக்கு பிபியும் வரல, மோடிக்கு சுகரும் வரல எனக்கு தெரிஞ்சு. விடுதலை புலிகளால் குண்டு வைத்து ராஜீவ்காந்தி தமிழ் மண்ணில் சிதறடிக்கப்பட்டார். திரும்ப அண்டர்லைன் பண்ணிங்க, விடுதலை புலி இதெல்லாம் பேச மாட்டானுங்க. கேட்டால் தொப்புள் கொடி ரோமா, அவனுக்கு நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் இலங்கை தமிழன், நாம இந்திய தமிழன், பேசுற மொழி ஒன்னா இருக்கலாம். இந்த VP Singh, Chandrasekhar, Deve Gowda, I K Gujral, இந்த நாடு நாசமா போலியா? இந்த மாதிரி மைனாரிட்டி பிரதமர்களுக்கு ஓட்டு போட்டு காங்கிரஸ் தான் தொடர்ந்து மூன்றாவது முறை ஹாட்ரிக் அடிக்கணும்னு சொன்னா மூணாவது முறையும் கேவலமா தோத்து எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்க போறாங்க. அதுல அவங்க ஹாட்ரிக் அடிக்கும். மல்லிகார்ஜுன கார்கே 82 வயசுல தாத்தா தத்தி தத்தி போய் அந்த சீட்ல அவர் தனியா உட்கார்ந்து 4 காலில். பாஜகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் தனிச்சு ஆட்சி அமைச்சாதான் இந்தியாவுக்கு நல்லது. அவங்க நிக்கிறதே 320 சீட்ல தான் நிக்க, முக்காடி பேண்ட் போட்டுட்டு முழுக்கால் சட்டை போட்ட மாதிரி நிக்கிறதே 320 சீட்ல நின்று அவங்க எங்க போய் தனி மெஜாரிட்டி 272 இடம் வர போறாங்க.
இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சமீபத்தில் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஏதோ திமுகவுக்கும் முதல்வருக்கும் குறிப்பாக திமுக கூட்டணிக்கு எதிராக பேசுவது போன்ற ஒரு பார்வைகளை எல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது, அப்போ இந்த பக்கம் அதிமுகவோட ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு சிக்னல்ஸாக கொடுக்குறாங்களா? ஒரு பக்கம் என்னடானா செல்லூர் ராஜு வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய வீடியோ போட்டு டெலீட் பண்ற, இதெல்லாம் சிக்னல்ஸா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களுக்கு வழி.
நீங்கள் யாரை வேணாலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்னு சொல்லுங்க. காமராஜர் உட்கார்ந்திருந்த அந்த ஒரு உயரிய சீட்டு, பழனியாண்டி, வாழப்பாடி ராமமூர்த்தி, GK Moopanar, இந்த மாதிரி ப ராமச்சந்திரன், இந்த மாதிரி ஒரு உயரிய உயர்ந்த மனிதர்கள், அரசியல் அப்பழுக்கற்றவர்கள் உட்கார்ந்திருந்த அந்த சீட்டில் வந்து திமுகவுடைய தொங்கு சதை, திமுகவுடைய ஆறாம் விரல், திமுகவுடைய உறுப்பினர் கார்டை பாக்கெட்டில் வச்சுட்டு நானும் தான் காங்கிரஸ்காரன்னு வெளியே சொல்லிட்டு இருக்கிற செல்வ பெருந்தகை மாதிரி ஒரு ஆட்கள் பேத உட்கார்றாங்கன்னா அதை விட சாபக்கேடு அந்த 4 பேர் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு வேற எதுவுமே கிடையாது. அவர் முதல்ல ஒரு அடிப்படையில் காங்கிரஸ்காரர் கிடையாது, 7 கட்சிக்கு போனவர். அவரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவருடைய அதாவது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வந்துடணும். ஏன்னா அகில இந்திய ரீதியில் வந்து மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறாரு, அதோடைய தொடர்ச்சியாக நாம் இங்கே ஒருத்தருக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒழிய, அந்த சிம்மாசனத்தில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சிம்மாசனத்தில் உட்கார்றதுக்கு சிறிதும் அருகதையற்ற ஒரு மூன்றாம் தர நபர் செல்வ பெருந்தகை. இது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, செல்வ பெருந்தகை வந்து திமுகவோட தொங்கு சதை, மூன்றாம் விரல். அவர் சும்மா மீடியாவில் தான் பேர் வரணும், ஏதாவது இந்த EVK இளங்கோவன் ஒரு பல்லு போன தாத்தா, அவருக்கு வந்து மாட்டிறைச்சி வேணுமா, இந்த பல்லு போன தாத்தா ஒரு காலத்தில் தலைவராக இருக்கிறப்ப இப்படி தான் தினமும் கண்டபடி பேசுவார். அதை அதுன்னு புரட்சி தலைவி பற்றி பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு மீடியா டெய்லி அட்ராக்ஷனில் வரணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கிறாரு. திமுகவோட அடிவரடி அடிமை செல்வ பெருந்தகை பேசுறதெல்லாம் சீரியஸாக கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ கண்டென்ட் கிடைக்கலன்னு அர்த்தம்.
இல்லை, இது ஏன்னா காங்கிரஸோடு அதாவது அதிமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி 2026 இருக்க வாய்ப்பு இருக்கிறதான்ற அந்த பாயிண்டோட சேர்க்கப்படுறதுனால கேட்கிறேன்.
சார், திமுக ஜூன் 4ஆம் தேதி தேர்தலுக்கு பின்பு அதிமுகவுடைய வளர்ச்சி 2026 அதிமுக பெறப்போக வெற்றியை கணக்கில் வச்சு நிச்சயமா ஒரு பொலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி அளவுகோல்லாம் மாறுபடும்.
கூட்டணி இருக்குமா?
அதுல காங்கிரஸ், அதாவது சார் இதை தாண்டி நான் ஒன்று சொல்றேன், இந்த நாட்டையே கொள்ளையடிச்ச நேரு ஃபேமிலிக்கும் தமிழ்நாட்டை கொள்ளையடிச்ச கருணாநிதி ஃபேமிலிக்கும் அது ஏதோ வேற ஒரு கெமிஸ்ட்ரி ரெண்டு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் சார். அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரோட குடும்ப நலனை காப்பாற்றுறதுக்கு கட்சி அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதனால அந்த கூட்டணி அவ்வளோ சீக்கிரம் உடையும் நான் நினைக்கல.
அவங்களுக்கு கட்சியெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அந்த ரெண்டு நாட்டை கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சு ரெண்டு குடும்பமும் வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஒன்றி பிணைஞ்சு போய் இருக்கிறாங்க. அதை நான் மீடியாவில் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதனால அந்த கூட்டணியை விட்டுட்டுலாம் வெளியே வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். செல்வ பெருந்தகை சும்மா கிச்சு கிச்சு காமிச்சிருக்கிற படத்துல நடுவில் சீரியஸா ரோல் போயிட்டு இருக்கிறப்ப அப்படியே காமெடி ரோல் பண்ணுவாங்களா அந்த மாதிரி. EVK Elangovan நேற்று காலையில் வரப்ப தான் பார்த்தேன், காமராஜர் ஆட்சி வந்து நடத்துறாரு ஸ்டாலின் அப்படின்னாரு. அதுக்கு மரியாதைக்குரிய நான் ஒரு காலத்துல மதிச்ச பழக்கருப்பி அன்னைக்கு சொல்லியிருந்தாரு, இது காமராசரை இழிவுபடுத்தணும்னா இதை விட கேவல செயல காமராசர் சிலைக்கு போய் செருப்பு மாலை போடுங்க ஏன்னார். அதுதான் பதில். இது நான் சொல்ல பழக்கருப்பியா சொன்னார், காமராசர் சிலைக்கு போய் செருப்பு மாலை போடுங்கயா, அதான் சரியா இருக்கும் அப்படின்னு. ஸ்டாலின் செத்து போனப்ப வெறும் 162 ரூபா காசும் தன்னுடைய பீரோவில் ஒரு துக்ளக் புஸ்தகத்தையும் வச்சுட்டு செத்து போன காமராஜர் எங்க? அதையும் யாரையும் இந்த EVKS இளங்கோவனுக்கு காலம் போன கடைசியில இப்படி ஒரு வயிற்று பிழப்பா இல்லை, இந்த வயிற்று பிழப்பு பண்ணி தான் அரசியலில் பொழைக்கணும்னு ஏதாவது உனக்கு இருக்குதா? அதுவும் எப்பேற்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சி ஒரு உயர் யாரை போய் இழுக்கிற காமராஜரை போய் இழுத்து சொல்லாமா? அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது, திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது சொன்னார், அண்ணா என்னுடைய அரசியல் தலைவர், காமராஜர் என்னுடைய வழிகாட்டினர். அப்பேற்பட்ட யாரு புரட்சி தலைவரும் காமராஜருக்கு என்னங்க சம்பந்தம் இருந்தது? காமராஜர் வந்து தேசியத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர், இவர் வந்து திமுகவிலிருந்து வந்தவர், காமராஜரினுடைய வழிகாட்டின்னு சொன்னார். அப்பேற்பட்ட காமராஜரை சத்துணவு கொடுத்த காமராஜரை செத்து போனப்ப 4 கதர் துண்டு, 4 கதர் வேஷ்டி, 4 கதர் கோமணம் வச்சுட்டு செத்து போன காமராஜ் தங்க ஜட்டி போட்டுட்டு இருக்கிற ஸ்டாலின் குடும்பத்தையும் ஒன்னா பேசுற EVKS இளங்கோவனை பார்த்து வெக்கி தலகுனிறேன். அதை விட உங்களை சிறுமைப்படுத்துறதுக்கு எனக்கு தமிழ்ல வார்த்தை இல்லாம தடுமாறுறேன்.
இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு ஒவ்வொரு கட்டத்திலையும் ரொம்ப சிவியர் ஆகிட்டே இருக்கு.
பயந்து நடுங்கி போயிட்டு இருக்காரு சார் மோடி. பதட்டத்தை பாத்தீங்களா, முகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதட்டம் சார். அதாவது சொல்றேன்,
எஸ், அதுதான் பிரதானமாக சொல்லப்படுற பாயிண்டாகவும் இருக்கு. அந்த பயத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாம இங்க மதம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. 10 ஆண்டுகள் செய்தது என்னன்னு சொல்லாம அப்படின்னு.
அதாவதுங்க பொதுவாகவே நம்ம தமிழகத்துல நம்ம ரொம்ப எல்லாத்தோட அதிபுத்திசாலிங்க நாம அப்படின்னு காமிச்சிக்கிற அந்த ஒரு ட்ரெண்ட் அது ஒரு 20 வருஷமே ரொம்ப அதிகமாயிடுச்சு. நான் ஒரு அரசியல் பார்வையாளர் தான் என்னுடைய இதை நான் சொல்றேங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் முதல், அதாவது இந்திரா காந்தி, மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த அனுதாபத்தின் விளைவாக ராஜீவ்காந்தி அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி 404 இடத்தை ஜெயிச்சது. எவர் நெவர் காங்கிரஸோட ஹையஸ்ட் ரெக்கார்ட் பிரேக்கர் தான் அது. இனிமேல் எந்த காலத்திலையும் முடியாது இனிமேல். ஆனால் காங்கிரஸ் இந்த தடவையும் ஹாட்ரிக் அடிக்க போகுது. அதுக்கு இப்பயே வாழ்த்துக்கள் சொல்றேன். அது அப்புறம் சொல்றேன், என்ன அப்புறம் கேளுங்க, ஞாபகம் வச்சுட்டு கேளுங்க. அந்த மாதிரி மோடி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பிஜேபி எவர் நெவர் மோடி தான் உங்களுக்கு அதிக சீட்டு இது வரைக்கும் பிஜேபிக்கு வாங்கி கொடுத்தார். எனக்கு அப்புறம் இன்னும் 100 தலைவர்கள் வந்தா கூட நான் வாங்கி கொடுத்த அளவுக்கு இந்தியாவில் பிஜேபி அதிகப்படியான சீட்டை வெற்றி பெற வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஸ்டேட்ஸ்மேன், உலகமே இன்னைக்கு உற்று பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய மோடி தன்னுடைய உயரத்தை இறக்கி கொண்டு ரொம்ப, அதாவது இந்த லெவலுக்கெல்லாம் ஒரு பிரதமர் பேசணுமா அப்படின்னு மற்றவங்க பார்த்து வருந்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஒரு மூணாம் தர அரசியல்வாதா இறங்கி அவர் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மைனாரிட்டி முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்க. முலாயம் சிங் யாருக்காக பேசுவார்? முஸ்லீம்களுக்காக பேசுவார். மாயாவதி முஸ்லீம்களுக்காக பேசுவாங்க. லாலு முஸ்லீம்களுக்காக பேசுவாங்க. காங்கிரஸ் கட்சி எப்பொழுதுமே முஸ்லீம்களுக்காக பேசுறப்ப என்ன பண்றாருன்னா, காலகாலமா சுதந்திரம் வாங்கினதுல இருந்து மாநில கட்சிகளும் சரி, இது இந்திய தேசிய காங்கிரஸும் இன்னைக்கு இந்திரா காங்கிரஸ்னு பொய்யா பேரை வச்சுட்டு இருக்கிற அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸும் சரி, எல்லாருமே நீங்க என்ன பண்றீங்கன்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அரசியலை பண்ணீங்க. ஸோ மெஜாரிட்டி போலரைசேஷன் நான் பண்றேன். ஒரே வரியில சொல்றதுன்னா, இந்துக்களின் தலைவன் நான், ராகுல் காந்தி மைனாரிட்டிகளுடைய தலைவர், அவர் உங்களுக்கு வேணுமா, இந்த ஹிந்துக்களுடைய தலைவர் மோடி எனக்கு வேணுமா அப்படின்னு நம்பூர் வெற்றி கொண்டார் சொல்லி இறங்கி அடிக்கிறார். வருந்தத்தக்கது, துரதிருஷ்டவசமானது. ஆனால் இது அவருக்கு வெற்றிகளை கை கொடுக்கும், அவருக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்காக ராமர் கோவிலை இடிப்பார்கள்னு சொல்றது, உங்க தாலியை எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொல்றது, இதெல்லாமே ரொம்ப அபத்தம் இல்லையா?
ஏன் சார் அப்புறம் அவரை சொல்லலையா மெர்ச்சன்ட் ஆஃப் டெத்னு சொன்னாங்களே, இதே போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் மரண வியாபாரின்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றமே அவரை வந்து குஜராத் கலவரத்துக்கு அவருக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, எஸ்ஐடி சொல்லிடுச்சு, பல்வேறு தீர்ப்புகள் விசாரணை கமிஷன் எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமும் மரண வியாபாரி. இந்த மணிசங்கர் ஐயர்னு மரகலந்து போன ஒரு வயசான ஐயர் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து நீச்சு தான், நீச்சுன்னா தெரியலனா ஹிந்தி தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்குங்க என்ன அதுக்கு வார்த்தை அப்படின்னு சொல்லி. மோடி இவங்க தரம் தாழ்த்தி பேசாத, நம்ம இவர் இந்தியாவை காக்க, ஆப்பிரிக்காவை காப்ப, ஐரோப்பாவை காக்கன்னு இப்போ விளம்பரம் கொடுத்தாரு இல்லைங்க. இவர் போன எலெக்ஷன்ல மோடியை களவாணி திருடன் சொல்லியா, அதாவது ஜனவரி மாதம் வரைக்கும் தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற வரை இந்தியாவின் பிரதமராக இருந்த மோடி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் பாஜக தலைவராக மாறிட்டார். நான் அதான் பார்க்குறேன், பாஜக தலைவராக மாறி ஒரு அரசியல்வாதியா அரசியல் மேடையில் பேசுகிற பேச்சு ஸ்டாலின் பேசுறதுக்கும் அவர் பேசுறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் வட மாநிலங்களில் இது வந்து நிச்சயமா இந்த இங்கெல்லாம் கதை விட்டுட்டு இருக்காங்க. இல்லை பிஜே ரொம்ப மொதல் இதை பார்த்த உடனே அவருக்கு வலது பக்கம் ஸ்ட்ரோக் வந்துருச்சு மோடிக்கு, ரெண்டாம் கட்டத்தை பார்த்தோன்னே மூளை கொஞ்சம் மங்கி போச்சு, மூணாம் கட்டத்தை பார்த்தோன்னே மண்டை வெடிச்சு போச்சு, நாலாம் கட்டத்தை பார்த்த உடனே பிபி ஏறி போச்சு, அஞ்சாம் கட்டத்தை பார்த்த உடனே சுகர் அதிகமாகி போச்சுங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் ரெக்கார்ட் பிரேக் பெஞ்ச் மார்க் பண்ணணும்னு நினைக்கிற தன்னுடைய காலத்துல தான் பிஜேபி மிகப்பெரிய வெற்றி பெற்றது அப்படிங்கிறதுக்காக இறங்கி மூணாந்தர பிளேயர் மாதிரி ஆடுறார். ஓரளவு கை கொடுக்கலாம், நிச்சயமா 300 சீட்டை அவங்க கிராஸ் பண்ணுவாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுமானம்.
இல்லை, பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு 300 இடங்களுக்கு மேலே ஒரு 5லேருந்து 15 இடங்கள் அதிகமாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி தான் வரும்ன்றீங்களா?
இருக்கட்டும். சோபார் 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அதே 300 இடத்துக்கு மேல 303 சீட்டு வாங்கினா கூட மிகப்பெரிய வெற்றி அது. 10 வருட ஆன்டி இன்குபன்சி, டாட்டு கூட்டணி, டவுட்டு கூட்டணி, புள்ளி ராஜா கூட்டணி, இதுல என்னுடைய தனிப்பட்ட சில கருத்தையும் சொல்றேன். பிஜேபிக்காரங்க ரொம்ப பூஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க, மோடி மாதிரி மோடி ஒரு வலிமையான தலைவர், மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாதுன்னு வெளிநாட்டு பின்னணி கூட இருக்குது அவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு இருக்குது. அந்த வெளிநாட்டு ஏஜென்ட்டுகளோட எனக்கு தெரிஞ்ச மொத்த தலைமை ஏஜென்ட் அரவிந்த் Kejriwal, மிகப்பெரிய ஒரு நக்சலைட், நகர்ப்புற நக்சலைட். அந்த இதெல்லாம் சேர்ந்து மோடி
இல்லை, அந்த வார்த்தை நீங்கள் தெரிஞ்சுதான் பயன்படுத்துறீங்களா?
நல்லா தெளிவா நல்லா நல்லா ஆறு நான் இந்த என்னது மெத்து, LSD, stamp, கஞ்சா, ஹெராயின் எந்த பழக்கமும் இல்லை எனக்கு. அதனால நல்லா தெளிவான சிந்தனையில சொல்றேன். இந்த நாட்டினுடைய மிக மோசமான அர்பன் நக்சலைட், இந்தியாவை துண்டு துண்டா பிளக்கணும்னு இந்த கன்னையாகுமார்னு ஒருத்தன் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்துட்டு இப்போ காங்கிரஸ் கட்சியில இருந்து அந்த கட்சியை நாசம் பண்ணி இந்த நாட்டை நாசப்படுத்துறதுக்காக இருக்கான அவனை விட மோசமான ஒரு நகர்ப்புற நக்சலைட்டு அரவிந்த் Kejriwal. போதுமா? டெஸ்ட் எடுத்துக்குமா? நான் ஏதாவது போட்டிருக்கிறேன்னா டெஸ்ட் எடுத்துக்குவோமா? அதனால அது வேற விஷயம். வெளிநாட்டு சதி, சீனா ஒரு பக்கம் மோடி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சில மேற்கத்திய நாடுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம பக்கத்து நாடு கேட்கவே வேண்டாம், அவங்க ராகுல் காந்தி வந்தால் நல்லதுன்னு அந்த அமைச்சர்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ சர்வதேச நாடுகளும் இந்தியாவுடைய ஒரு வலிமையான தலைவராக மோடி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்ப அதுக்கு சில துரதிருஷ்டவசமாக இங்க இருக்கிற கட்சிகளும் துணை போறாங்க. இதையெல்லாம் தாண்டி அவர் 300 சீட்டுக்கு மேல இந்த தடவை ஜெயிக்கிறாருன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி என்ன இருக்க முடியும்? அதிமுகவை பொறுத்த மட்டும் நான் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் அல்ல, அந்த கட்சியில பொறுப்புல இல்லை. அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்னன்னா மோடியும் வேண்டாம், கார்கே டாடியும் வேண்டாம். இது என்னுடைய தனிப்பட்ட இது. ரெண்டையும் நீங்க போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதுல அந்த பெஞ்ச் மார்க் சொல்கிறீங்க, 303ஐயும் தாண்டும், அதிகபட்ச வாக்குகள் பெறும், பிரதமர் மோடி அவர்களுடைய நோக்கமும் அதுதான் அப்படின்றத சொல்கிறீங்க. ஆனால் இப்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர் சொல்லும் போது கூட இது 220 அரவுண்ட் தான் வரும் அப்படிங்கிறது தானே அவர் சொல்கிறார். இப்போ வெளியிலேருந்து யாரோ சொல்ல, இங்கிருந்தே ஒருத்தவங்க சொல்கிறாங்களேன்ற ஒரு கணக்கு இருக்கே, அப்போ அந்த கருத்தை ஒதுக்கி தள்ளிட முடியாதுல்ல?
பரகல பிரபாகரன் வந்து பொருளாதார அறிவு கொஞ்சம் உள்ளவர் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் எப்போ பெரிய அரசியல் விமர்சகரானார்னு எனக்கு தெரியல. நிர்மலா சீதாராமனுக்கும் டைவர்ஸான அவருடைய கணவருக்கும் உள்ள அவருடைய தனிப்பட்ட இதை வந்து அவர் பிஜேபிக்கு எதிர்ப்பாக பேசுகிறாரு. இப்போ நான் சமையல் குறிப்பு சொன்னால் நல்லா இருக்குமா? இப்போ உங்கள் இதில் சமையல் குறிப்புக்கு வக்கீல் manikandan கூப்பிட்டு கேட்டால் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏதோ அரசியலில் கேட்டிங்கன்னா ஒரு கால் இது அரை இது முக்கால் இது எனக்கு தெரியும். அந்த மாதிரி அவர் யார் அதை சொல்கிறதுக்கு? பிரசாந்த் கிஷோர் சொன்னார்னு கேளுங்க, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் திமுகவுக்கும் வேலை பார்த்துருக்கிறாரு, பீகாரில் லாலுக்கு பார்த்துருக்காரு, ஒரு காலத்தில் மோடிக்கு பார்த்துருக்கிறாரு. அவர் உண்மையாலுமே ஒரு அரசியல் நிபுணர்னு சொல்லலாம். பரகல பிரபாகருக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட இல்லற வாழ்வில் ஏற்பட்ட சில கசப்புகளை வந்து நிர்மலா சீதாராமன் இந்த கட்சியுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கிறாங்களே அப்படின்னு நிர்மலா சீதாராமனை தாக்குறதா திருப்தி ஏற்படுத்திக்கிறதுக்கு அவர் பிஜேபி பற்றி பேசுகிறார். நான் அதான் சமையல் கலை பற்றி என்கிட்ட பேட்டி கேட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். அவரதை ஒதுக்கி தள்ளுங்க. திரும்ப சொல்கிறேன், பிஜேபி என்னுடைய பார்வையில் அவங்க மூணாவது முறை அவங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க. அதை நோக்கி தான் நாடு போயிட்டு இருக்குதா நான் நினைக்கிறேன். மற்றபடி மோடிக்கு ஸ்ட்ரோக்கும் வரல, மோடிக்கு பிபியும் வரல, மோடிக்கு சுகரும் வரல எனக்கு தெரிஞ்சு.
பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்கிற அந்த பாயிண்ட்லாம் சொல்லும்போது எவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து ரீசெண்டாக சொன்ன ஹிமாச்சல் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டு சொன்னது, இங்கே தெலுங்கானா எலெக்ஷன் சம்மந்தப்பட்டு சொன்னதுலலாம் தவறுகள் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதனால இப்போ இதுலேயும் மாற்றம் ஏற்படலாம்னு கேள்வி வைக்கும்போது கோவப்படுறாரு எதிர்த்து.
சிம்பிளா ஒண்ணு நான் கேட்கறேங்க. இல்ல நீங்க சொல்றது
அதை சரியாக ஃபேஸ் பண்ணாமல் கோவப்பட்டு பேசுறதுன்றது இப்போ அந்த இடத்துல திரும்ப ஒரு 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 நம்பகத்தன்மை மேலே ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ இருக்கிற அரசியல் சூழல், ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இந்த பாயிண்ட்லாம் இருக்கும்பொழுது.
1991 பொது தேர்தல் என்னுடைய நினைவு, நான் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்த்துலலாம் எலெக்ஷன் ஒரு ஃபேஸ் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. முடிஞ்ச அப்புறம் தான் மே 21 1991 உலக பயங்கரவாத அமைப்பு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தன்னுடைய எதிரிகளையும் தன்னுடைய ரத்த உறவுகளையுமே கொன்றொழிக்கக்கூடிய உலக பயங்கரவாத அமைப்பு விடுதலை புலிகளால் குண்டு வைத்து ராஜீவ்காந்தி தமிழ் மண்ணில் சிதறடிக்கப்பட்டார். திரும்ப அண்டர்லைன் பண்ணிங்க, விடுதலை புலி இதெல்லாம் பேச மாட்டானுங்க. கேட்டால் தொப்புள் கொடி ரோமா, அவனுக்கு நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் இலங்கை தமிழன், நாம இந்திய தமிழன், பேசுகிற மொழி ஒன்றா இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி படுகொலைக்கு அப்புறம் நாட்டோட எலெக்ஷன் அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தில் ஓட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. அங்கே எல்லாருமே விபி சிங் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. விபி சிங் விழுந்துட்டார், அதுக்கப்புறம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் ராஜீவ்காந்தி இறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சவுத்து முழுக்க அப்படியே வந்து எல்லாரும் போய் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டாங்க. அந்த மாதிரி இதை நான் சொல்றது ஒரு பெரிய படுகொலை, இந்த நாட்டையே உலகத்தையே உலுக்கி ஒரு படுகொலை மாதிரி. இந்த 7 ஃபேஸில் நீங்கள் ஏதாவது ஒரு சடன் டேர்ன் ஒரு சேஞ்ச் ஆன மாதிரி எங்கேயாவது பார்த்தீங்களா? ஒன்றுமே கிடையாது. மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா சார், இவங்க இந்த இடதுசாரி சிந்தனையாளர் இந்த நாட்டை 50 வருஷமா கெடுத்த தான் இங்கே ஒருத்தர் வயசாகி ரிட்டையர்ட் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்கிற ஹிந்துராம் மாதிரி அறிவுஜீவிகள்னு தனக்குத்தானே பட்டம் சூட்டிக்கிட்டு ஒரு கட்சி சார்பை வச்சுக்கிட்டு நடத்துகிற இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மீடியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. ஓ, திடீர்னு மோடிக்கு ஒரு எதிர்ப்பு. சார், 10 வருஷம் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு எதிர்ப்பலை வந்துச்சு. அதை மீறி எடப்பாடி பழனிசாமிங்கிற சாதாரண கிராமத்துக்காரன் 72 சீட்டு ஜெயிச்சா அப்படி, அதை புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி 10 வருஷம் கழிச்சு என்னுடைய பார்வையில பார்த்தீங்கன்னா மோடிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிடையாது, அவருடைய ஆதரவு பெருசா குறைஞ்சிடல. அப்படிங்கிறப்ப என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குது, என்ன இதா இருக்குது? சரி சரிப்பா, இந்த ஆள் வேண்டாம், எதுக்கு காட்டுங்க ஒரு யோகி. முதல்ல அங்க யார் பிரதமர் வேட்பாளர்? அவங்க வலிமையா சொல்றாங்க மோடி தான் எங்களோட ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படிங்கிறாங்க, ஆப்கி பார் சார் சொக்கி பார் அப்படிங்கிறாங்க. இங்க யார் பிரதமர்? வெஸ்ட் பெங்கால்ல வந்து
இல்லை, அதுக்கு தான் இன்னைக்கு பதில் இப்போ ரீசெண்டாக பதில் கொடுத்துருக்குறாங்க, ஒருவர் தான் பிரதமர். ஏன்னா 5 ஆண்டுகள் 5 பிரதமர் இருப்பார்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? பிரதமர் மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள்லாம் சொல்லும்போது ஒரு பிரதமர் தான், யார் பிரதமர்னு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 3 நாளில் நாங்கள் சொல்லுவோம் ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க, பதில் கொடுத்துருக்காங்க.
இது மக்கள் இதெல்லாம் ஏத்துக்குவாங்களா? நான் கேட்கிறேன். ஒரு பக்கம்
இல்லை, அது ஏன் நடக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அது ஏன் பாசிபிள் இல்லைன்றீங்க?
சார், ஒரு பக்கம் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லீடர் 10 ஆண்டு காலம் எனக்கு கீழே, ஏன்னா இதை பேசணும்னா நான் பிஜேபிக்கார மாதிரி ஆயிடுவேன், அதான் யோசிக்கிறேன். நரசிம்மராவ் ஒரு மைனாரிட்டி பிரதமராக இருந்து நாட்டை இது பண்ணார். வாஜ்பாய் நாட்டை நல்ல விதமாக கொண்டு போனார். இந்த விபி சிங்கு, சந்திரசேகர், தேவகவுடா, ஐகே குஜரால், இந்த நாடு நாசமா போலியா?
இந்த மாதிரி மைனாரிட்டி பிரதமர்களுக்கு ஓட்டு போட்டு இந்த கம்யூனிஸ்ட்காரன் பின்னாடி உட்காந்து இந்த நாட்டை நாசம் பண்ணலையா? மறுபடியும் அதை நோக்கி காங்கிரஸே கூட ஜெயிக்கிட்டு எனக்கு கவலை இல்லை. ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும் மத்தியில. காங்கிரஸ் ஜெயிக்க முடியுமா? காங்கிரஸ் தான் தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு அடிக்கணும்னு சொன்னா மூணாவது முறையும் கேவலமா தோத்து எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்க போறாங்க. அதுல அவங்க ஹாட்ரிக் அடிக்க போறாங்க. அதான் சொல்ல வந்தேன். அப்படிங்கிறப்ப இந்த இதான் இங்க ஒருத்தர் சொல்லுவார், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் என்ன சுயாட்சி கிழிக்குது, என் மாநிலத்திலையும் கூட்டாட்சி போட்டுக்குவேன், இங்க நான் மட்டும் தனியா ஆளணும், மத்தியில கூட்டாட்சி போட்டு அங்க இந்தியாவை நாசம் பண்ணணுமா? காங்கிரஸே ஜெயிக்கிட்டு எனக்கு ஒன்றும் கவலை இல்லைங்க. மல்லிகார்ஜுன கார்கே 82 வயசுல தாத்தா தத்தி தத்தி போய் அந்த சீட்ல அவர் தனியா உட்கார்ந்து 4 காலில். இந்த கூட்டணி எந்த கட்சி பாஜகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் தனிச்சு ஆட்சி அமைச்சாதான் இந்தியாவுக்கு நல்லது. மாநில கட்சிகளுடைய இது இந்த இன்ஃபுளுன்ஸே இருக்கக்கூடாது. நான் ஒரு இந்தியனா சொல்றேன், தனித்து ஆட்சி அமைக்கிறது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும். அதனால இவங்க பேசிட்டு இருக்காங்க. நிச்சயமா காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறது இந்த தடவை அவங்க பண்ணுவாங்க. ஒரு 50 சீட்டுக்கு போன தடவை வாங்கினதோட ஒரு 4-5 சீட்டு கூட வருவாங்களோ ஒழிய மேலே வந்து பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நான் கருதுறேன். என்னாலும் இவர் அமைதிப்படையில் சத்யராஜ் சொல்றவர் பொட்டி திறக்கட்டுங்கன்னா அன்னைக்கு தெரிய ஒரு செய்தி. நேற்று மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்வி கேட்டப்ப தான் சொன்னார். பட் நான் அதில் ஒரு பெரிய சரிவு இருக்கிறதா நினைக்கல.
ஓரளவு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்குறீங்க.
வந்துருவாங்க, 300 சீட்டை அவங்க கிராஸ் பண்ணுவாங்க சார். என்னுடைய இது அதான், 300 சீட்டு அவங்க கம்ஃபர்ட் மெஜாரிட்டி அந்த லெவலில் இருப்பாங்க. காங்கிரஸ் எப்படி வந்தாலும் எனக்கு சந்தோஷம். கம்ஃபர்ட் மெஜாரிட்டி அவங்க நிற்கிறதே 320 சீட்டில் தான் நிற்கிறேன். முக்காடி பேண்ட் போட்டுட்டு முழுக்கால் சட்டை போட்ட மாதிரி நிற்கிறதே 320 சீட்டில் நின்று அவங்க எங்கே போய் தனி மெஜாரிட்டி 272 இடம் வர போகிறாங்க. பாஜகவோ காங்கிரஸோ தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைச்சா தான் இந்தியா என்ற நாட்டிற்கு நல்லது.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், ஜூன் 4 என்ன முடிவு வருது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார், வாய்ப்புக்கு மனமார்ந்த நன்றி.